இப்போ pondicherry யில் வந்து காரைக்கால் மாநிலத்தில் மொத்தம் 11 கிராமங்கள் இருக்கு. அந்த 11 கிராமங்கள்ல 8000 ஃபேமிலி இருக்காங்க. 8000 ஃபேமிலியில 3350 விசைப்படகுகள் மொத்தம் இருக்கு. இந்த 350 விசைப்படகுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 90% வந்து வசதி கம்மியானவங்க தான் அந்த விசைப்படகை வச்சிருக்காங்க. பொதுவா மீனவர்கள்ட்ட வந்து இட வசதிகள் இந்த கோர்ட்ல, அதாவது பேங்க்ல வந்து லோன் வாங்குறதுக்கு செக்யூரிட்டி லேண்ட்லாம் எதுவும் கிடையாது. ஸோ 90% என்ன ஆகுதுன்னா லோன் வந்து அவங்களால வாங்க முடியாம வெளியே என்ன பண்றாங்க, வட்டிக்கு கந்து வட்டிங்கிற முறையில 5%ல இருந்து 10% வரை வட்டிக்கு வாங்கி தான் அவங்க அந்த போட்டு வாங்குறாங்க. இந்த போட்டு அன்எக்ஸ்பெக்டடா அங்க போய் மாட்டுறனால என்ன ஆகுதுன்னா, இவங்க அங்க இருந்து வந்த பிறகு இவங்க வந்து அந்த வட்டி கொடுக்க முடியாம கந்து வட்டிக்காரங்கிட்ட பணம் கொடுக்காட்டி அவங்களோட பேச்சு நடவடிக்கை எல்லாம் ரொம்ப மோசமான முறையில இருக்கனால 2-3 சூசைட் மதம் கொண்டு இறந்து போயிருக்காங்க. சிலர் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஊரை விட்டே வெளியூர் போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வர படகு வச்சிருக்கிறவ இந்த போட்டு வாங்குற பசங்களை ஸ்கூல்ல நல்ல ஸ்கூல்ல சேர்த்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பிரச்சனைக்கு எடுத்து பாத்தீங்கன்னா பசங்களை வந்து 16 வயசுல 14 வயசுல படிப்பை நிப்பாட்டி வேலைக்கு அனுப்புறாங்க. சோ இவங்க வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதாள குழிக்கு போயிருது இது. அதனால ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மொத்தம் 350 விசைப்படகுகளை காரைக்கால்ல இருக்கு. மாசத்துக்கு 4 தடவை வந்து அவங்க வந்து போட்டு கடலுக்கு போவாங்க. சோ 1220 தடவை மாசத்துக்கு போறாங்க. வருஷத்துக்கு 15,000 முறை போறாங்க கடல்ல. அதுல பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 3 போட்டு 4 போட்டு அன்எக்ஸ்பெக்டடா மாற்றுறது. அது வேண்டுங்கிற எண்ணத்துல அவங்க போறது கிடையாது. இந்த ரஃப் சீசன் சொல்றாங்க பாத்தீங்களா, அதுலதான் 80% ஆஃப் போட் மாற்றுறது. அதுலதான் அன்எக்ஸ்பெக்டா யாராவது ஒருத்தர் 2 பேர், அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப மீன் இருக்கும் பக்கத்துல ஒரு அரை கிலோமீட்டர்ல இருக்கும், அங்க சரி மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்துல போறனால தான் அந்த பிரச்சனை வருது. இன்னொரு பிரச்சனைனா விசைப்படகுகள் மழை காலத்துல வந்து அங்க உள்ள அந்த திசை காட்டும் கருவி வந்து செயல்படாம போயிருது மலையில. அதனாலதான் அந்த ரஃப் சீசன்லாம் மாற்றுறதுக்கு காரணம். வேணுங்கிட்டு அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை பாதிக்கூடாதுன்னு சொல்லி நம்மளும் மேக்சிமம் முழு விழிப்புணர்வோட இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் சில சமயத்தில் அன்எக்ஸ்பெக்டடா இதே மாதிரி நடந்துருது. இதனால அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு அண்ணன் சார்லஸ் மார்டின் அவர்கள் வந்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தை ஆரம்பிச்சு முதல் படியாகவும் ஏரியாகவும் இலங்கை தமிழர் மீனவர்கள் பிரச்சனைக்கு கண்டிப்பாக இருந்திருக்கிறாங்க. அதற்கு வந்து எங்க மீனவர் நண்பர்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் அண்ணனுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஏன் இப்படி சக்சஸ் ஆச்சுன்னா என்னைக்குமே அண்ணன் தான் அதுக்கு காரணம். கண்டிப்பா அண்ணன் மூலம் அது நடக்கும், வேற யாராலையும் முடியாது. ஒரு தனிப்பட்ட ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலையை தனி ஒருவரா அண்ணன் பண்ணியிருக்காங்க. அண்ணன் தான் வருங்காலத்துல வந்து நம்ம pondicherry யில நிரந்தர சிஎம்ங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
கவர்மெண்ட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க, சேம் டைம் அந்த லோக்கல் ஃபிஷர்மேனும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த 18 போட்டு அரெஸ்ட் ஆனதுனால இங்க இருக்க ஃபிஷர்மேன் ஃபேமிலியும் ரொம்ப நடுத்தெருவுக்கு வந்திருக்கு சார். ஸோ அதனால அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஒரு மினிமல் அமௌண்ட் ஆஃப் ஃபைன் எந்த வில்லேஜில் இது பண்ணாங்களோ அந்த பஞ்சாயத்துக்கு கொடுக்குற மாதிரி வச்சுட்டா அந்த ஃபிஷர்மேன் லைவ்லிஹுட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த ரெண்டு டிமாண்ட் வந்து அவங்க மெயினாக வச்சிருக்காங்க சார். Thank you.
4 மாதம் 6 மாதம் தண்டனை கொடுத்தாங்க. நான் ஆமாம், எனக்கு கொடுத்தாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் போனதுக்கு உங்களுக்கு 6 மாதம் தண்டனை கொடுத்தாங்களா?
அதாவது வந்து ஊர்காவல்துறையில் மட்டும்தான் இந்த சிஸ்டம், அதாவது இந்த தண்டனை கொடுக்குறாங்க. பக்கத்தில் உள்ள கோர்ட்டில் வந்து இது கொடுக்க மாட்டாங்க. இப்போ லாஸ்ட்டாக பிடிச்ச நாகப்பட்டினத்து போட்டு தமிழ்நாடு போட்டு அவங்களுக்கு கூட தண்டனை கொடு, அவங்க டிமாண்டு.
நார்மலாக ஃபர்ஸ்ட் டைம் பிடிச்சா அவங்க வந்து 14 டேஸில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுதான் ப்ராக்டிக்கல்.
ஆ
ஆமாம், அது உங்கள் விஷயம் வந்து நான் உங்கள் அட்வொகேட்டுக்கு ஆல்ரெடி சொன்னேன் என்ன ஃபாலோ அப் பண்ணணும்னு.
அது எப்படின்னா வந்து ஃபஸ்ட் டைம், அதாவது நம்ம ஸ்ரீலங்கா, அதாவது யாழ்ப்பாணத்திலே ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு இவ்வளோ கோர்ட்டில் வந்து சட்டத்திட்டங்கள் மாறுது.
இருங்க, அவர் முடிக்கட்டும்.
இப்போ நான் வந்து ஊர்காவல்துறையில் இருந்தேன். இப்போ வச்சாங்கன்னா அங்கே வந்து லேடி ஜட்ஜ் இருக்காங்க, 6 மாதம் தண்டனை கொடுவாங்க. அதே பக்கத்தில் வந்து ஒரு 20 கிலோமீட்டர் பக்கத்தில் வந்து அந்த கோர்ட்டில் தண்டனை கிடையாது. அதாவது நிபந்தனை ஜாமீனோட அவங்கள எல்லாரும் டிரைவரு ஓனர் யாராக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக போட்டை அரசோட மயக்கிட்டு ஆளை ரிலீஸ் பண்ணிடுறாங்க, டிரைவர் ஓனர் இருந்தால். இப்போ நான் லாஸ்ட்டாக நாகப்பட்டினத்து போட்டு கூட 10 பேர் வந்து நிபந்தனை பேர் எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டிரைவர் முதல் கொண்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஊர்காவல்துறை கோர்ட்டில் மட்டும் அந்த தண்டனை கொடுக்குறாங்க.
ஊர்காவல்துறை கோர்ட் ஏரியாவில்
அது கோர்ட்டு அங்கே மட்டும் இந்த தண்டனை கொடுக்குறாங்க 6 மாதம். ரெண்டாவது முறை மாட்டினா 2 வருஷம் தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ அது நீங்கள் சார் சொல்லும்போது 45 நாளைக்கு பிறகு தான் ஜாமீன் கிடைக்கும். நான் ஃபஸ்ட் டைம் இருக்கிறனால ஸ்ரீலங்கா அது.
நீங்களும் ஊர்காவல்துறை அதே ஏரியா,
ஆனால் 45 நாளைக்கு பிறகு ஜாமீன் எனக்கும் கிடைச்சிது. ஏன்னா அங்கே வந்து சேர்றதுக்கு வந்து
அதுதான் கேட்டேன். 45 நாளில் உங்களுக்கு கொடுத்தாங்க.
45 நாள் பிறகு தான் ஜாமீனை கொடுப்பாங்க. அதே தான் நான் சொல்கிறேன்னா அவங்க ஃபாலோ பண்ணுறது சொல்கிறேன் மட்டும் இல்லை, எல்லா கோர்ட்லேயும் இந்த சிஸ்டம்.
இது வந்து ஊர்காவல்துறையில் மட்டும்தான்.
அதாவது தண்டனை எங்கே கொடுத்தாலும் ஸ்ரீலங்காவை பொறுத்து
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது 14 நாளில்
இல்லை தண்டனை கொடுத்தவங்களுக்கு நான் சொல்ல தண்டனை கொடுத்துட்டா என்ன ஜாமீன் எடுக்கிறதுக்கு எடுத்தாங்க.
கொடுத்தோம்.
இந்தியன் எம்பசியில் எடுத்தாங்க.
ஓகே.
அது 45 நாளைக்கு பிறகு தான் எடுத்தாங்க. நம்ம இந்தியன் எம்பசி வைக்கல சொன்னாங்க, இந்தியன் எம்பசி சொன்னாங்க வந்து சரி நீங்கள் இருங்க, போட்டால் வந்து அரசுடைமை ஆக்க மாட்டாங்க, நீங்கள் வந்து டிரைவர்னு சொல்லிக்கிறதுன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் இருந்த அடிப்படையில் வந்து அவர் சொன்னார், ஒரு 2 மாதத்தில் ஒன்று 3 மாதம் அதிகபட்சம் எடுத்துன்னு சொன்னாங்க. சரி நான் இருக்க தண்டனை வேணால் அனுபவிக்க சார், எனக்கு போட்டு கடன் நிறையா வாங்கியிருக்கேன், எனக்கு எப்படியா போட்டை பண்ணிடணும், அதை போட்டு எப்படியாவது கவர்மெண்ட் எடுத்துரும், நீங்கள் வந்து தண்டனை ஏற்று சொன்னேன். அதே அடிப்படையில் கோர்ட்டில் சொன்ன தண்டனை கொடுத்தாங்க. இருந்தேன் 45 நாள் பிறகு ஜாமீன் கொடுத்தாங்க. அது வக்கீல் அங்கே அனுப்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு. 3 மாதம் 102 நாள் ஜெயிலில் இருந்தால் சார் வந்தேன்.
பிடிப்பட்ட படகுகளையும் கொஞ்சம் சீக்கிரமாக விடுவிச்சு கொடுக்கணும்.
இந்த படகுல ட்ராலர்ஸ் எத்தனை? 18 படகுல 19 படகு, 19 படகுல எல்லாமே ட்ராலர்ஸா?
18, 19 சார்.
எல்லாமே ட்ராலர்ஸ்.
அந்த மூணு பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க நம்ம ஜெயிலில். அவங்களையும் சீக்கிரமாக விடுவிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே நன்றி கடனாக இருக்கும் சார். Thank you sir.
அவங்க எல்லாருமே முதல் முறை போனவங்களா?
எல்லாருமே முதல் முறை போடுங்க சார். அந்த ரெக்கார்ட்லேயே இருக்குது, ரெக்கார்ட்லேயே இருக்குது சார்.
எல்லாருமே முதல் முறை. ஆனா அந்த கோர்ட்ஸ்ல நீங்க எனக்கு சொன்னீங்கல்ல, கோர்ட்ஸ்ல வந்து ஜட்ஜ் எழுதினது ரெண்டாவது முறைன்னு நீ ரிப்போர்ட் ஆயிருக்கா?
இல்ல, அது வந்து மென்ஷன் பண்ணல. செகண்ட் டைம் வந்து மென்ஷன் பண்ணல.
மென்ஷன் பண்ணல. ஓகே.
இன்றைக்கி வந்து சார் ஏற்பாடு பண்ணது வந்து பண்ணதுனால உங்களை சந்திக்கணும்னு வந்திருக்கிறது எல்லாருமே படகு இழந்தவங்க தான் சார். வந்திருக்கவங்க அனைத்து பேருமே எல்லாருமே படகு இழந்து நாங்கள் வந்து பார்க்கணும், எங்களுடைய குறைகளை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும், பகிர்ந்துக்கணும். இப்போ நாங்கள் நினச்சதை விட சார் ரொம்ப மீனவரை பற்றி ரொம்ப தெளிவாக மீனவருடைய நிலைப்பாடு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் கூட வேறு மாதிரியான கருத்துக்கள்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சேன். எங்களை விட உணர்வாக சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் மீனவனாக இருந்து பல வருஷமாக அனுபவிச்சிருக்கோம். எங்களை விட சார் இந்த அளவுக்கு அனுபவமாக பேசுகிறாங்க. சார் இருக்கிறது மூலியமாக இருக்கிறதுனால அண்ணன் மூலியமாக இந்த விஷயத்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாடு காரைக்கால் மட்டும் இல்லை, புதுச்சேரியிலேருந்து தமிழ்நாடு வரைக்கும் எதிரொலிக்கும். டெல்லி அரசாங்கமே அரண்டு போயிடும். என்னடா இப்படி ஒரு சம்பவத்தை யாருப்பா செஞ்சா எப்படி நடந்துச்சு அப்படின்னு செய்வாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எப்பயுமே நாங்கள் நன்றியோடு இருப்போம் சார். Thank you sir.
இந்த மாதிரி நம்ம அமைச்சர் சொன்னாங்க பேசிட்டு இருக்கும்போது, நம்ம ரெண்டும் தொப்புள் குடி உறவுன்னு சொன்னாங்க. அது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சார், இப்போ ஆக்சுவலி போட்ல ரெண்டு இந்த 19 பேர் 11 பேர் மாட்டிருக்காங்க போட்ல. அதுல மாட்டினவர் வந்து இந்த ஓனர் இருக்காங்க பாத்தீங்களா, போட் ஓனர். போட் ஓனர் வந்து என்ன பிரச்சனைனா, போட் ஆக்சுவலி ஏன் நேவி பிடிக்கும் போது தெரியாம போட் வந்து நேவியில இடிச்சிருச்சு அந்த இதுல. சோ அது ஒரு கேஸ் அவங்க போட்டிருக்காங்க. இதுல என்ன ஒரு இன்னொரு கொடுமையான விஷயம்னா, இவர் 2 வயசா இருக்கும்போது போட்டு ஓட்டல மாட்டினார்ல, 2 வயசா இருக்கும்போது அவங்க அப்பா அங்க வந்து இந்த நேவியில வந்து சுட்டுட்டாங்க சார், இறந்துட்டாங்க. ஓ, அதை கேட்டு இப்ப அவங்க பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதே 2 வயசுல ஒரு பையன் இருக்கான், 4 வயசுல ஒரு பையன், 6 வயசுல ஒரு பையன் இருக்கான். அதனால அவங்க வீட்டுல ரொம்ப பயப்படுறாங்க. ஆக்சுவலி இப்ப ஒரு கேஸ் இல்லாம 2 கேஸ் வேற சொல்லிட்டாங்களா, அவங்களோட இதே ரொம்ப பயந்துட்டேன்னா 2 வயசுல இருந்து அப்பா இல்ல அப்படின்னு சொல்லி வளர்ந்தாங்க. அம்மா எல்லாம் சொல்லிட்டு சாட்டை சொல்லிட்டு ரொம்ப அழுதாங்க ஆக்சுவலி இந்த விஷயத்த சொல்லி. அதான் இந்த கருத்தை வந்து முக்கியமா கருத்தில் கூட சொல்றேன்.
எல்லாத்தையும் கன்க்ளூட் பண்ணணும்னா நம்மளுக்கு வந்து நம்ம சைடில் லெட்டர் மாதிரி ரெடி பண்ணி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஏன்னா நம்ம சைடில் கண்டிப்பாக சில பிரச்சனைகள் இருக்குது, நியாயமான பிரச்சனைகளும் இருக்குது. அதே மாதிரி அவங்க தரப்புலையும் நம்ம ரெண்டு சைடும் நம்ம கேட்கணும். ஏன்னா அவங்க மீனவர்களும் என்ன சொல்கிறாங்க, அவங்க வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னு அவங்களோட அலிகேஷன் இருக்குது. ஸோ நம்ம இதை சுமூகமாக கண்டிப்பாக அவங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கப்படக்கூடாது, நம்மளோட மக்களுக்கும் உண்மையாகவே பயன்படுற மாதிரி ஒரு இருக்கணும். இன்றைக்கி நல்ல விஷயத்தில் என்னென்னா, ரெண்டு பேரோட தாய்மொழியும் நம்ம தமிழாக இருக்கனால இது கடவுள் கொடுத்த ஒரு வரமாக நம்மளுக்கு இந்த மாதிரி அமைஞ்சது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இது நம்ம எதிர்பார்க்கல. ஸோ சொன்னோன்னே அவங்க இதோட சார் வந்து I think மூணாவது வாட்டி ஆனரபிள் மினிஸ்டர் நம்ம தமிழ்நாட்டுக்கு ரெகுலராக இப்போ நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை வளர்க்கணுங்கிறதுக்காக ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. முக்கியமான மினிஸ்டர், சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸ் அளவுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஃபஸ்ட்டு ஆனரபிள் மினிஸ்டருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம்.
ப்ளஸ் இதை ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த ஹானரபிள் ஹை கமிஷனருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா சொன்னோன்னா அவங்க கனெக்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அந்த மொழி விஷயமா என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு வழி இருக்கும். ஏன்னா அங்கேயும் அதே வழி தான், இங்கேயும் நம்மளுக்கு அதே வழி தான். பட் என்னன்னா ரெண்டு சைடுமே பிரச்சனை இருக்குது. நம்ம உண்மையாக பேசணும்னா நம்ம எதுவுமே மறைக்காமல் பேசணும். ஏன்னா நான் என்னை ஏன் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் உண்மையை உண்மையாக சொல்கிறேன், பொய்னா பொய்ன்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இங்கே வந்து நம்ம மட்டும் கரெக்டு, அந்த சைடு மட்டும் தப்புங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. இல்லை அவங்க சைடில் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம சைடில் அந்த ட்ரெட்ஜிங் சில இஷ்யூஸ்லாம் சொல்கிறாங்க. உண்மையாகவே அது என்ன ஆகுதுன்னா அந்த கோரலில் டேமேஜ் ஆகுது. ஸோ கோரல் டேமேஜ் ஆகும் என்ன ஆகுதுன்னா மீன் வளர்ப்பு கம்மியாகுது. அது மீன் குஞ்சு போட்டு பொறிக்காமல் வளரும் போது அது என்ன ஆகுது, நம்ம திரும்ப தள்ளி போக வேண்டியதாக இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் ரிசர்ச் இன்னொன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம காவா தண்ணியும் நம்ம கொண்டாந்து கடலில் கலக்கிற போது அதனால என்ன ஆகுது, அது 40 கிலோ தள்ளி போதான் மீன். ஸோ இது எப்படி அது காவா தண்ணியில் எப்படி மீன் வாழ முடியும்? நம்ம இதே நம்ம பேக் வாட்டர்ஸில் மீன் வாழ்ந்துட்டு இருந்துச்சு முன்னாடிலாம் வந்து இங்கேயே கிடைக்கும். இப்போ கூவங்காத்துலலாம் நீ பார்த்தீங்கன்னா மீனை பிடிக்க முடியும். ஏன்னா இந்த கூவம் ட்ரைனேஜ் ஆனால் சாக்கடை ஆனோன்னா அது செத்து போயிடுது. ஸோ அது என்னென்னா தள்ளி தள்ளி போகும். ஏன்னா அதனால என்ன ஆகுது, இங்கே கோரல் செத்து போகுது, எல்லாமே செத்து போகுது. ஸோ இதை வந்து நம்ம இந்த எஸ்டிபி பிளான்ட் முதற்கொண்டு நம்ம அவுட்லெட்லேருந்து இது வந்து வெறும் ஃபிஷர்மென்னோட இஷ்யூ இல்லை, இது வந்து கவர்மெண்ட்டோட எஸ்டிபி சைட்லேருந்து நம்ம வாட்டரை ட்ரீட்மெண்ட் பண்ணி வெளில அனுப்புறது முத கொண்டு நம்ம சரி பண்ணோம்னா இப்போ மீன் வந்து பக்கத்து, இப்போ கோவிட் டைம் வந்துச்சு, டால்ஃபின்லாம் எங்கேயும் பார்க்க முடியல. பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தா பக்கத்துலேயே வந்து டால்ஃபின்லாம் இட்லிலாம் வந்துச்சு. ஏன்னா வாட்டர் பியூரிஃபை ஆயிடுச்சு, பொல்யூஷன் கம்மியாச்சு. ஸோ இதெல்லாம் கம்மியானா ஆட்டோமேட்டிக்காக அது ரிவைவ் ஆயிக்குது ஏர்த்து. ஸோ நம்ம என்னென்னா இதுக்கு ஒரு சுமூகமான தீர்வு ரெண்டு சைடோட பிரச்சனையும் கேட்டு இதை கண்டிப்பாக ஐயா சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர் கேரண்டி பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த மாதிரி நம்ம ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணோம். ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி எந்த அரசியல்வாதி இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கல. இது கண்டிப்பாக இன்னொன்று நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டும் நமக்கு இதுக்கு தேவை. மௌலி வருஷமாக வந்து இதை எடுத்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு யாரும் கரெக்டாக போய் சொல்லலை, அதுதான் ப்ராப்ளம். எல்லாமே அரசியல் வந்து அரசியலாக பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர இது வந்து தீர்வு காணணுங்கிற ஒரு விஷயமா பார்க்கல. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டும் நம்ம கண்டிப்பாக எடுப்போம். இங்கே ஸ்ரீலங்கன் கவர்மெண்டோட சப்போர்ட்டும் எடுத்து நம்ம புதுச்சேரியோட கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டும் எடுத்து இது கலந்து இது யாரும் எந்த ஒரு வெறுப்போ விருப்பமோ இல்லாமல் இது ஒரு பொதுவான ஒரு விஷயமா எடுத்து நம்ம தீர்வு காணணும். ஸோ இன்றைக்கி மீட்டிங் அதுதான். ஸோ நம்ம இது என்னங்கிறத லிஸ்ட்டை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படிங்கிறத நெக்ஸ்ட் டைம் ஐயா வரும்போது நம்ம இல்லை தேவைப்படும் போது நம்ம ஸ்ரீலங்காவும் போய் பார்த்துட்டு ஒரு முடிவு எடுப்போம். Thank you, thank you, thank you.